Kanni rasi யை சேர்ந்த நம் தமிழ் சொந்தங்களுக்கு இந்த மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். இந்த மாதம் உங்களுக்கு மிகுந்த யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு மாதமாக விளங்கப் போகின்றது. காரணம், உங்கள் ராசிநாதன் இந்த மாதம் தொடங்கிய இரண்டாவது நாள் புதன் ஆட்சி பலம் அடைந்து பத்தாம் இடமான தொழிற்சாலத்தில் வந்து அமரப்போகின்றார். அமர்ந்து அங்கிருந்து உங்களுக்கு நான்காம் வீடை பார்க்க, சுகஸ்தானத்தை பார்க்க போகின்றார். நான்காம் வீடு என்பது வண்டி வாகனங்கள், வீடுகள், சொத்துக்கள், அதே நேரத்திலே கால்நடைகள், விவசாயம் சார்ந்த விஷயங்கள், வியாபாரத்திலே பெரிய அளவிலே விருத்தி பெற்று நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு இடம் நான்காம் இடம். அப்படிப்பட்ட இடத்திற்கு உங்கள் ராசிநாதன் ஆட்சி பலம் அடைந்து பார்க்க போகின்றார். அங்கே குருவும் அருள் பாலித்துக் கொண்டு உங்களுக்கு நான்காம் இடத்தை பார்ப்பது என்பது இந்த மாதம்தான் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய மாதமாக விளங்கும் என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை.